கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மனிதனின் இயல்பு என்ன காரணங்களால் மனிதனின் இயல்பே சிதஞ்சு போயிருத்தான். மனுஷனுடைய இயல்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிம்மதியாக வாழ மாட்டான், சந்தோஷமாக இருக்க மாட்டான், வெறுப்பாக தான் இருப்பான், எதை பார்த்தாலும் கோவப்படுவான், எதையுமே புரிஞ்சிக்காமல் புரிஞ்ச மாதிரி நடிப்பான். யாருன்னா எதனா சொன்னாங்கன்னா ஒத்துக்குன்னு புரிஞ்சுக்கினேன்னுவான், ஒத்துப்பான், அதை போய் புரிஞ்சுக்கினேன்னுவான். ஒத்துக்கினே தவிர அவன் புரிஞ்சிக்கல. ஆனால் என்ன பண்ணிக்கிறான்? ஒத்துக்குனா அதை என்ன சொல்கிறான் அவன்? புரிஞ்சிச்சுன்னு போய் சொல்லுவான். ஒத்துக்குனதுக்கு பேர் புரிஞ்சிச்சு கிடையாது. ஒத்துக்குனான், கல்லை ஒன்றை ஒத்துனான், ஒருத்தன் மண்ணை ஒத்துக்குனான், ஒருத்தன் புக்கை ஒத்துக்குனான், ஒருத்தன் ஏதோ ஒரு கதை சொன்னாங்க அதெல்லாம் ஒத்துக்குனான், கதையெல்லாம் ஒத்துக்குனான். என்ன சொல்லுவான்? அப்பா எனக்கு தெளிவாக புரிஞ்சிச்சின்னுவான். இப்போ எங்கள் தாத்தா எனக்கு கதை சொன்னார், நான் ஒத்துக்கணுன்னா புரிஞ்சுனேண்ணா? ஒத்துக்கும் இல்லை புரிஞ்சுக்கவும் இல்லை, ஒத்துக்கும் இல்லை புரிஞ்சுக்கல. உங்கள் கேள்விக்கு பதில் சொன்னேன். ஆக்சுவலாக நான் ரெண்டுமே செய்யலை. ஆனால் என்ன தத்துவ விசாரணை ஒன்று இருக்குது, ஏன் அப்படி சொன்னாங்கன்னு ஒரு கேள்வி இது இல்லை. அந்த கேள்வி ரெண்டாவது கேள்வி, அது ரகசியம். இப்போ நான் வெளிப்படையாக சொல்கிறேன்ல, இது மாதிரி தூய்மை திறந்து தான் புள்ள வந்ததுன்றதை தான் இந்த மாதிரி மறைமுகமாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒத்து ஒத்து போகுது. மனித இயல்பு என்ன அப்படின்னா குழப்பிடுறது, தெரிஞ்சிருந்துலாம் அவன் இயல்பு என்ன தான் கன்ஃபியூஸ் ஆகிடும். குழந்தையா பிறந்தது, அழுதுது, அதான் அதோட இயல்பு. பேசுதுன்னா என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? பேசுது இல்லை குழந்தை, என்னாச்சு பேசும்போது? அதுக்கு இயல்பாகுதா? கிடையாது. சத்தத்தின் ஒழுக்கத்தை புரிஞ்சிக்கிச்சு. இந்த மாதிரி ஒரு சத்தம் எழுப்புனா இவங்க இது மாதிரி புரிஞ்சுக்கிறாங்கன்னு அது புரிஞ்சிச்சு. இந்த லூசுங்கெல்லாம் இதுக்கு பேர் இதை வச்சுக்கிறாங்கன்னு புரிஞ்சிக்கிச்சு. என்ன பண்ணுது? கூடவே இருக்கிற லூசு பால் கொடுத்தா அதுக்கு பேர் என்ன? அம்மா. கூட மீசை வச்சுன்னு ஒருத்தன் தான் என்ன? அப்பா. எந்த ஆம்பளை பார்த்தாலும் அப்பான்னு சமயத்தில் யாருன்னா ஒரு ஆம்பளை பார்த்துச்சு குழந்தை அப்பா அப்பா நான் ஆம்பளைன்னா அப்பான்னு தெரிஞ்சிச்சா? யாரை பார்த்தாலும் அம்மா, யாரை பார்த்தாலும் அப்பான்னும். அந்த குழந்தைய முட்டாள்னு வைங்க நீங்கள். என்ன அர்த்தம் இப்போ? சரியா அந்த குழந்தை இது அது என்ன குழந்தையாயிடுச்சே? முட்டாள் குழந்தையாச்சு, புரிஞ்சிச்சு. ஓ இவனுங்கெல்லாம் முட்டாளாகிறானுங்க, ஆனால் நம்மள என்ன வாயிடணும்? முட்டாளாயிடணும் அப்படின்னு உடனே அத்தை வெரி குட் கேர்ள், தெளிவு மாமா ஓகே தெளிவாக புரிஞ்சிச்சு. இப்போ அதுக்கு என்ன? அப்போட அத்தை என் அத்தை மாமா என் மாமான்னு அப்போ தெரியாது. 10-12 வயசுல தான் அது தெரியும். ஓ அம்மா கூட பிறந்தா தாய் மாமா, அத்தையோட வீட்டுக்காரு மாமா, அக்காவோட வீட்டுக்கார் அத்திம்பேர், இப்படித்தானே அத்திம்பேர். இப்படிலாம் இது மச்சினி, இது நாத்தனார். சில குழந்தைங்க 40 வயசு கூட ஆகிட்டு இருக்கு, ஒன்று கூட தெரியாது எது நாத்தனாருன்னு. இன்னும் ஒத்த உறவுத்தினா என்னன்னு தெரியும்.
அதுவும் தெரியாது. அது என்ன ஒத்தா ஓரவத்தியே? நான் சொல்ல மாட்டேன். அது ஒத்தா ஓரவத்தி. அது ஏன் ஒத்தான்னு எனக்கு தெரியாது. ஓரகத்தின்னா என்னன்னு தெரிஞ்சால் தான் ஒத்தா என்னன்னு தெரியும். ஒத்தா தெரிஞ்சாலும் ஓரகத்தி தெரிஞ்சாலும், ஓரகத்தினாலும் ஒத்தா தெரிஞ்சிடும். அதான் ஒத்தா ஓரகத்தி. நாத்தனார் தனி நர்த்தனம் போடுவா, ஆவர்த்தனம் தனியாக இருக்கும். இப்போ மனிதன் இயல்பாக ஏன் இல்லைன்னு கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? அப்படி தான் கடவுளே செஞ்சு வச்சுக்கிறான். கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். நாய் கண்ணாடி பார்த்துட்டு நாய் மாதிரியே இருக்குதுன்ட்டு கொலியுது. ஆனால் மனுஷன் கண்ணாடி பார்த்து திருத்திக்கிறான். இப்போ அறிவாளியா முட்டாளா? அறிவாளியா முட்டாளா? இவன் என்ன சொல்கிறான்? நான் என்னை திருத்ததுனால நான் அறிவாளின்றான். அதுங்களுக்கெல்லாம் என்ன இல்லையா? அறிவு இல்லையா? அதனால என்ன பண்ணுங்குதா? அதையே பார்த்து அதுவே கொலிச்சுன்னுக்குதுன்ட்டு. இப்போ கண்ணாடியில் பார்த்தா தான் என்னையா? எதிர்பார்க்குறலாம் யார்? எதிர் மனுஷன்லாம் யார்? நான் தானே. நான் தான் அவங்கள பார்க்குறேன். நான் பார்க்குறேன். அவங்க நல்லவங்களும் இல்லை கெட்டவங்களும் இல்லை. நான் பார்த்துக்கிறேன் அவங்கள நல்லவங்களாகவும் கெட்டவங்களாகவும். நான் தான் அவளை அழகாகிறேன்றேன், நான் தான் அவளை அசிங்கமாகுதுன்றேன். அவனும் அப்படியே தாங்கிறா. நான் தான் என்ன பண்ணுகிறேன்? இப்போ அசிங்கமாகவும் அழகாகவும் நான் தான் பார்க்குறேன். பிரச்சனை என்கிட்டயா அவகிட்டயா? கண்ணில் மட்டும் போனால் மட்டும் கண்டுபிடிச்சிட்டீங்க, திட்டுனுக்கிறீங்க, நாங்கள்லாம் சரியாகிறேன்ட்டு. மற்றதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் யார் தான் பார்க்குறீங்க? ஒரு ஒரு மனுஷனும் இன்னொருத்தனை எப்படி பார்க்குறான்னு நினைக்கிறீங்க? யாரை பார்க்குறான் ஒருத்தன் இன்னொருத்தனை பார்க்கும்போது? அவனை தான் பார்க்குறான். நீங்கள் நினச்சிக்காதீங்க உங்களை பார்க்கல, உங்களை பார்க்குற தகுதி இல்லை. என்ன நான் மட்டும்தான் உங்களை பார்க்குறேன். ஏன்னா நான் என்ன பார்த்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கிறீங்கன்னா உங்களை இன்னொரு ஆள்கிட்ட பார்க்குறீங்க, அவ்வளவுதான். ஒரு ஒருத்தரும் எப்படி பார்க்குறீங்க? இவர் அவரு இவர் அவருன்னு ஏன் பார்க்குறீங்க? உங்களுக்குள்ள அதெல்லாம் என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க? போட்டு வச்சுக்கிறாங்க சிப்பில். என்னை பார்த்தோன்னே அப்படி தான் ஆகிடுவான். என்னை கூடவே ரொம்ப வருஷமாக வாழ்ந்துருந்தாங்கிறான், உன்னை கூட என்ன தான் நினச்சிக்கிறான், இந்த ஆள் என்ன தான் நினச்சிக்கிறான். நம்ம என்ன பண்ண முடியும்? திருந்தவே முடியாது. ஏன்? மண்டியில் மசாலா இல்லை, இல்லை மசாலா அப்படி ஆயிடுச்சு. எப்படி தான் பார்ப்பான்? அவர் அப்படி தாங்க பேசுவார். அந்த இடத்துல பிறந்தார்லன்னுவான். நான் அப்படியே தானே பேசுவேன், மாற்றி மாற்றிலாம் பேசுவேன். எனக்கு தெரியுமா? நான் கவிதையாக பேச முடியும். நான் அந்த மாதிரி அசிங்கமாக பேசாமல் என்னால் நிரூபிச்செல்லாம் காட்டுவேன். நான் ஒரு சத்சங்கமே நடத்தினேன் கவிதையாகவே பேசி என்னால் எல்லா மாதிரியும். ஆனால் என்ன பண்ணி நிற்பான் அவன்? யாரை பார்க்குறான் அவன்? அதுதான் ஆச்சரியமாகறான் அவன். இந்த ஆள் அங்கங்கே மாறி மாறிக்கிறான். நம்ம அப்போ என்னை பார்க்க முடியல அவனால். ஏன் நான் டிஃப்ரென்ஸ் காட்டுறேன். இப்போ பிரச்சனை நாமமா பட்டியா? போன வாரம் பட்டை, இந்த வாரம் நாம ஒரே கன்ஃபியூசிங்கு. ஏதோ போட்டுக்கலாம். இப்போ நான் சமத்திரம் இருந்தால் என்ன பண்ணியிருந்திருப்பேன்? பட்டை போட மாட்டேன்னு அடம் வச்சிருப்பேன். பட்டை போடணும்னா ஒன்றும் வேணாம், அங்கே பேசிக்கிறான் இல்லையா அவன் ஒன்றும் பட்டை போட்டு பேச சொல்ல நாம போடுறவனே.
போட மாட்டாங்க. அது பைத்தியம் தெரிஞ்சுக்கணும். நீ ஒரு பைத்தியத்தில் என்ன பண்ண முடியாது, மாற்றிக்க முடியாது. இயல்பு மனிதனுக்கு இயல்பு என்னன்னா, நான் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசவும் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழவும் தெரிஞ்சவன். அதான் மனிதனுக்கு அழகு. மனுஷன்னா யாரு? சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் மாறணும். ஒரு பச்சோந்தி மாறுதுன்னா உடனே பச்சோந்தி ஆக மாட்டேன், நான் அப்படியே இருப்பேன். எப்படி இருப்பா? இருமாப்ப பூச்சின்னு வாழ முடியுமா என்ன? குனிய வேண்டிய இடத்துல, நிமிர வேண்டிய இடத்துல, உருள வேண்டிய இடத்துல, ஆளுமை பூர வேண்டிய இடத்துல. நோ நோ, நாங்கள் கொட்டா விட்டு வர மாட்டோம், அப்படியே வீடு பிடிச்சிருந்தாக்கா வீடு பிடிச்சிட்டு போய் வீடு எங்கே இருக்காங்க? டென்ட்டு இவ்வளோண்டு போட்டு அந்த வெள்ளைக்காரன் சம்பந்தமே இல்லாமல் குஞ்சு பத்துன்னு உள்ளே போகிறானா இல்லையா? முட்டி போட்டு. நான் நாய் மாதிரி போக மாட்டேன், நான் மனுஷன், டென்ட்டு போட்டால் கூட என்ன பண்ணுவேன்? இல்லை உள்ளே போய் நின்று டென்ட் போட சொல்லுவானோ நோவோ. புரியுதா? மனுஷன்னா யாரு? சூழ்நிலைக்கு சந்தர்ப்பங்களுக்கு பொறுத்த தெரிஞ்சவன். அப்படிதான் உனக்கு கடவுள் பண்ணிக்கிறாரு, நீ அப்படிதான் வாழணும். ஆனால் நீ எப்படி வாழ்ற? ஐயய்யா மாறவே மாட்டேன் நடமுச்சுங்கிற. பாவமாகுது உன்னை பார்த்தா. சந்தர்ப்பமாக சூழ்நிலையை வரும்போது என்ன தான் ஆகணும்? நீ மாறி தான் ஆகணும். மாட்டேன். ஆமாம், சத்சங்கத்தில் என்ன சமமாக உட்கார வைக்கிறாருங்க அவரு. நான் யார் தெரியுமா? பெரிய கம்பெனிலாம் வச்சுன்னு ஓனரு. அவருக்கு நான் 10 லட்சம் வர கொடுத்துக்கிறேன். ஏன்னா என்ன பண்ணுறாரு அவரு? சத்சங்கத்தில் சேர் போட்டுனா வந்து உட்காந்துரு, முடியலன்னா அதுக்காகவே வராது போனவங்களாங்கிறான். தகுதி இல்லைல்ல, நம்ம இங்கே உட்காந்தா எப்படி நல்லா இருக்காது இல்லை? உங்களை எல்லாம் ஒன்றா உட்கார வச்சுட்டா தகுதி இல்லையாம்மா அவனுக்கு? என்ன பண்ண நான் விஐபி சேர் ஒரு 10 போடணும். அதெல்லாம் வேற எங்கன்னா போடுறேன் நான். அது எங்கன்னா போ, நாம் அது இல்லை, நம்ம அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற கத்துறேன் நான். கஞ்சி ஊற்றுனா கஞ்சி குடி, பிரியாணி போட்டால் பிரியாணி சாப்பிடு, என்ன பிரச்சனை? நான் பிரியாணி தான் சாப்பிடன்றதும் தப்பு, கஞ்சி தான் குடி பண்ணுறதும் தப்பு. வாழ்க்கை அதுக்கு இல்லை. மனுஷன் எப்படி இயல்பை தெரிஞ்சான் அதான் இயல்பே. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுற மனுஷனை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நீ இப்படி தான் இருப்பான்ட்டே. நல்லா இருக்குதே, அவர் எப்பவுமே பேண்ட் சட்டை போட்டு டீசெண்டாக இருப்பார். என்னாக்கா என்ன அது அதான். ஆமாம், காக்கா போகும்போது என்ன பண்ணுவார்? உச்ச விடும்போது ஜிப்பு இருக்க மாட்டார் அவர். அப்புறமா மாட்டிக்கினாரு ஒருத்தர். என்ன எல்லா மாதிரியும் வாழ்றது தானே வந்துக்கிற. நான் வேஷ்டி மட்டும் தான் கட்டுவேன்னு சொல்லுவேன் என்ன? பேண்ட்டு போடக்கூடாதா என்ன? இல்லை பேண்ட்டு மட்டும் தான் போடு, வேஷ்டி கட்டக்கூடாதா என்ன? இது இயல்பு சிறியெல்லாம் இல்லை, உன் இயல்பே தெரிஞ்சிருக்கிறது தான். மனிதன் தன் இயல்பை திருச்சியெல்லாம் இல்லை, உன் இயல்பே என்ன தான் தெரிஞ்சிருக்குது தான். சூழ்நிலை நீ உன் ஜாதியே இல்லாத ஒரு கூட்டத்தில் போய் உன் ஜாதி பேர் சொல்லுவே நீ, குலப்பெருமை அங்கே போய் பேசுவே நீ. நீ இப்போ வெளில என்ன பாஸ்போர்ட் எடுத்துன்னு வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸில் இது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு நீ என்ன பண்ணுற? இமிகிரேஷன் ஆஃபீஸில் எடுத்து போய் பாஸ்போர்ட் நீட்டணும். நாங்கள்லாம் ஒரு ஜாதி பேரை சொல்லி நாங்கள்லாம் பாஸ்போர்ட் வச்சுக்க மாட்டோம்னு சொல்லுவியா?
போனால் பாஸ்போர்ட்டில் பாரு பேர்லாம் இருக்குது, நீ எடுத்து பாரு, நீ பாஸ்போர்ட் நீ எடுத்துக்கடா, நீ உட்காந்துங்கிற பரப்பையன் இல்லை யார அங்கே இமிகிரேஷன் ஆஃபீஸரு, அவர் ஆஃபீஸராக பாருடா. ஆனால் என்ன நினச்சிக்கிறீ நீ அவரை? நான் பாஸ்போர்ட்டில் இந்த மாதிரி பறையன்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், அவன் தொட்டா தீட்டாயிடுவியா சொல்லுவியான்னு கேட்குறேன் நான். இவங்களுக்கு அறிவே அங்கே தான் வந்துக்குது. அங்கே போன உடனே தூக்கி வெளியே போட்டுக்கிறான், நீலாம் கருப்பாகிற ட்ரெயினில் வரக்கூடாதுன்னு பேர் தான் அவனுக்கு அறிவே வந்தது. அடடேன்னு. அப்போ எங்கள் மூசா அங்கே வந்தது, பாதி அறிவு தான் வந்துக்குது. மூசா வந்திருந்தா எப்படி இருந்திருக்கலாம்? புரியுதா? மனுஷன் எப்படி இருப்பான்? இயல்பு என்னன்னா அவனுதே நேரத்துக்கு அது மாதிரி பேசணும் அப்படி தானே. எப்போவுமே அதே மாதிரி பேசினா இலக்கிய நடையாகத்தான் பேசுவேன்னா அப்படின்னு எப்போ நடக்குது? ஆமாம், ஒரு குவளை தேநீர் குடிப்பீர்களா அப்படின்னா குவளையா? அவங்களுக்கு கோவலை ஒன்று சொம்பு ஞாபகம் அதெல்லாம் வந்துடும். கோவலை டீ எப்படிடா குடிப்பேன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? குவளை என்ன? கப்பு. ஆனால் எவ்வளோ பேர் குவளை என்ன கப்புன்னு தெரியும்? புதுசாக இருக்குது இல்லை, ஐயோ தமிழாக தான் தமிழ் தான் பேசுகிறீர்களா கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஏமாத்தலாமா இல்லையா? அந்த மாதிரி இது அதெல்லாம் கிடையாது. மனுஷன் என்ன தான், மனுஷன் எப்போ தெரிஞ்சான்? எப்போ தெரிஞ்சிச்சு? அதான் அவன் நேச்சரே. அவன் நேச்சரே என்ன? எல்லாம் சந்தர்ப்பவாதிகள் தான். தன் தேவையின் பொருட்டு எதை ஒன்றா செஞ்சு நிற்பான். நான் தான் கவனமாக இருக்கணும். நான் தான் எப்படி இருக்கணும்? கவனமாக இருக்கணும். என்னை எதனா பேரை சொல்லி என்னை சாய்க்க பார்ப்பான், என்னை அவமானப்படுத்த பார்ப்பான். இதான் அவனுடைய வேலை. ஒவ்வொரு கணவனும் என்ன செஞ்சு நிற்பான்? மனைவியை முட்டாள்னு சொல்லி நிற்பான் மறைமுகமாக. ஒவ்வொரு மனைவியும் கணவன் என்ன சொல்லி நிற்பா? முட்டாள்னு சொல்லி நிற்பான் மறைமுகமாக. ஒவ்வொரு நண்பனும் என்ன சொல்லி நிற்பான்? நீ இந்த உலகத்தில் போய் பழகிப்பார் யாரை கூட, அவன் என்ன சொல்லி நிற்பான்? அது மாறினது சிவயோகி கிட்ட மட்டும்தான். சிவயோகி வந்தால் அப்படியே உன்னை வேற மாதிரி பார்ப்பாரு. நீ முட்டாள்னு நீ நினச்சி நிற்ப. நான் அப்படின்னா பண்ண மாட்டேன். நீ முட்டாள் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். நீ சும்மா ஏமாத்திங்கிற, என்ன ஏமாற்ற முடியாது. நீ முட்டாள் ஊரெல்லாம் இருந்துக்கோ, அது நீ நச்சு நச்சுன்னா ஆயிட்டுக்கிற, முட்டாள் ஆயிட்டுக்கிற. ஆனால் உண்மை நீ யார் கிடையாது. எல்லாராலையும் சிந்திக்க முடியும். அந்த இதயத்தில் தான் பேசிக்கிறேன். எந்த இதயத்தில் பேசிக்கிறேன்? கொடியெல்லாம் புஷ்ட பேர் பின்னாடி கூட வருத்தப்பட்டு தான் ஆகணும். நான் வருத்தப்படலனா கூட சரி, கடவுள் உன்னை வருத்தப்பட வச்சிருவான். எல்லாம் வல்லவன் அவன். நேர்மைக்கு பரிசு இருக்குது. யாரை எதிர்க்கணுன்ட்டு இந்த திருமந்திரத்தில் ஒரு நூல் வச்சிருந்தது, எடுத்து பார்த்தேன். அதில் எடுத்தோன்னே அதான் ஞானியை பழிக்கிறவன் அவுட்றான்னு. ஆமாம், அவ்வளோ பெரிய பாவம் வந்து சேருன்ட்டுக்கிறானுங்க. அம்மா ஐயோ அப்படின்னு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? உண்மை பேசுகிறவங்க கிட்ட போய் பேசுனா தப்பாயிடும். மண் உங்ககிட்ட விரலுக்கு திண்டி நீ கமெண்ட் எழுதியிருப்ப, உனக்கு வச்சு செய்வார் ஒரு இடத்துல கடவுள் உன்னை. ஏன்னா உனக்கு புரியாது சிவயோகியே வந்துருன்ற நான் இல்லை கம்முன்னு போயிடு. பார்க்காத இருந்தானே சொன்னோம் நான் வந்து அசிங்கமாக கமெண்ட் எழுதலாமா? தப்பு. என்ன உனக்கு புரிஞ்சிச்சு? பேசினா தானே உனக்கு புரியும். எனக்கு கூட வந்து பேசினா தான் என்ன தெரியும் நான் யார், நான் என்னத்துக்கு பேசுங்கிறேன்னு உனக்கு தெரியும். நான் ஏதோ ஒன்று பேசியிருப்பேன், அதை போய் பிட்டு வச்சுட்டேன்னா என்ன ஆகிடும்? நம்மெல்லாம் தூம பையன் சொல்கிறாரு அவருனாக்கா கோவம் வந்துச்சுன்னா என்ன தப்பு? உன் பக்கத்து வீட்டுக்காரன் திட்டினா கோவப்பட்டிருப்ப நீ. நான் இங்கே மேடையில் ஏறி யூடியூப்பில் என்ன சொல்லுங்கிறேன், கக்கா அவன்கிட்ட கை வைக்காதவன் யாருன்னா இல்லையான்னு கேட்குறேன் நான். சூத்தில் விரல வைக்காதவன் யாருன்னு கேட்குறேன். இல்லைன்னு சொல்லுன்றேன் நான். இல்லைன்னு சொல்லு. நாங்கள்லாம் சூத்தில் கை வைக்க விரலே வைக்க மாட்டோம் சொல்லுன்றேன் நான். இதில் என்ன அசிங்கம் இருக்குது? உனக்கு யாரும் அப்படி பேசலைன்னா யார் தப்பு? யாரும் பேசலைன்னா அது யார் பிரச்சனை? பேசாதவன் பிரச்சனை. பேசக்கூடாதுன்னு எப்படி சொல்கிற நீ? உனக்கு என்ன தானே பேசக்கூடாது? நான் மதம் பேர் சொல்லி தானே பேசக்கூடாது. மாங்காய் மதம் பேசினா என்ன பண்ணுவேன்? பச்சை சங்கி, நீல சங்கி, வெள்ளை சங்கி, கருப்பு சங்கின்னுங்கிறான். சங்கிங்களே பிரிச்சுட்டான். காவி சங்கின்னு மட்டும் நினச்சிருந்தானுங்க, அப்படி கிடையாது. ஆமாம், கருப்பு சங்கி, பச்சை சங்கி, நீல சங்கி, மஞ்சா சங்கி. சங்கிங்களே கலர் கலராக ஆக்கலாமா இல்லையா? என்னவா மட்டும் வாழ தெரியல. மனிதன் என்றால் திரியக்கூடியவன் தான், மாறக்கூடியவன் தான், மாறுறவன் தான் மனிதன். மாறுறது எதுக்காக இருக்கணும்னா, நான் என்னை சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் நோக்கமாக இருக்கணும். இங்கே தான் பிரச்சனை. வெறுப்பாகிறதுக்கு இருக்கக்கூடாது, கோபமாக இருக்கிறதுக்கு இருக்கக்கூடாது, ஏன்னா நானே அவமானப்படுத்திட்டு இருக்கக்கூடாது, வாழ்க்கை மேலே விரக்தி ஆகிறதுக்காக இருக்கக்கூடாது. வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம், புனித பயணம் இது. இந்த பயணம் ஒரு புனித பயணம். நீ மனுஷனா பிறந்துட்டு பயணம் பண்ணுகிறல்ல, உன்னதமான பயணம். வாழ்க்கை தான் அற்ப விளையாட்டு, பயணம் அற்புதமான பயணம். பயணம் எந்த மாதிரி பயணம்னா, ஸ்டேஷனில் டீ தான் சரியாக விற்கல, ட்ரெயின் ஒழுங்காக தான் போயினுக்குது. ஒரு பிளாட்ஃபார்மில் டீ எப்படி இல்லை, சரியில்லை. ஒரு இடத்துல டிஃபன் சரியாக விற்கல, நீ வாங்கின வடை நல்லா இல்லை, டீ காஃபின்னு ஒன்று வாங்கி சாப்பிட்டு போட்டால் டீயும் இல்லை காஃபியும் இல்லை, ரெண்டுமே போட்டுக்கிறான் அவன். ஒரே ட்ரம்மில் டீ காஃபி எடுத்துங்கிறான் அவன். நீ டீ கேட்டால் டீன்னுவான், காஃபின்னு கேட்டா அவ்வளோதான் கதை. டீ காஃபி டீ காஃபின்னு குடிச்சது உன் தப்பு. போகிறது ட்ரெயினில் பயணம் பண்ணுற நீ புரிஞ்சு வச்சுக்கோ, வாழ்க்கையில் மனிதன் இயல்பை என்ன சிரிச்சாலும் உன் பயணத்தில் இதெல்லாம் நடக்கணும் போல. யாரோ முட்டாளுக்கு எந்த பேச்சு புரியாது, புரியக்கூடாதுன்னு தான் அது இருக்குது. என்ன புரியாது, நிறைய பேருக்கு புரியக்கூடாது. புரிஞ்சதுக்காக வரல அவன், என்னை புரிஞ்சுக்க முடியாது. ஏன் அவன் பாதியில் அந்த டெஸ்டினேஷனே இல்லை, அவன் அந்த ஊருக்கு போக வேண்டியவனே கிடையாது. எப்படி பண்ணி என்ன புரியும்? அந்த ஊருக்கு போகிறவன் தான் இந்த ட்ரெயினில் ஏற முடியும். எல்லாரும் இந்த ட்ரெயினில் பூச்சி பூச்சி ஏற்றி விட்டோட இறங்கி ஓட்டுருவான். ஏன் என்னதான் பூச்சி கட்டி போட்டு வச்சிருந்தா கூட என்ன பண்ணுவான் விட்டு, ஐயய்ய சீச்சி இந்த வண்டி மோசமான வண்டி, போய் சேராது பொழுதுன்னு நினச்சிப்பான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? ஏன் அவன் என்ன பண்ணல, தகுதியானவன் இல்லை. ஒரு புக்கை, ஒரு பேப்பரை, ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்னா யாருக்கு புரியும்? டேய் பிறவி இருக்குதுன்னா யார் ஒத்துப்பான்? கொஞ்சம் சிந்திக்கிறோம் தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அவள் தான் மாட்டிக்க வேண்டியது தான். ஆனால் நீங்கள் தான் தெளிவாக இருக்கணும், நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். நீங்களும் கவனமாக இல்லைனாலும் தப்பு இல்லை, நான் தான் கவனமாக இருக்கணும். மனுஷன் எப்படி தான் இருப்பான்?
தெரியல, அது பேர் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற பார்க்குறான், அடாப்ட் ஆக முடியல. ஒரு பொம்பளை 40 வருஷமாக முட்டாளாக இருந்தாலாமா, திடீர்னு அறிவாளி ஆகிட்டா, வீட்டுக்காரனால புரியவே இல்லை. 27 வருஷம் நாங்கள் வாழ்ந்துருந்தோம், 25 வருஷம் வாழ்ந்துருந்தோம், என்னை விட்டு போனதே இல்லை, உன்கிட்ட உன் பேச்சை கேட்டு போய் தான் விட்டு போயிட்டேன். நான் என்னமோ உனக்கு பிரித்து வச்ச மாதிரியும் நான் விட்டு போயிட்டேன். சரி, நீ அவளை பாதுகாக்கிறத தெத்தி விட்டுரு, என்னண்ட வயலில் எங்கன்னா போய் செத்தா என்ன பண்ணுவ? செத்தா பரவாயில்ல, நீ வச்சுக்காதன்றான். அவள் செத்தா பரவாயில்லையா, ஆனால் நீ என்ன பண்ணாத, வச்சுக்காதன்றான். நான் என்ன பண்ணுவேன், பாவம் இல்லை நான் நீ யார் எனக்கு சொல்கிறதுக்கு, நீ அவகிட்டே என்ன பண்ண, வச்சுக்காதன்னு சொல்லுன்றான். அங்கே வக்கில்லை, எங்கே வந்து பண்ணுறது? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் வாழ சொல்கிறேன் சரியா, நீ என்ன பண்ணுற? தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறது. வாழ்க்கை அற்ப விளையாட்டு. நிறைய வாட்டி சொல்லுவேன் நான், திரும்ப திரும்ப சொல்லுவேன், அற்ப விளையாட்டு, ரொம்ப கேவலமான விளையாட்டு, அசிங்கம். ஒரு பொண்டாட்டி புள்ள வாழ்றதுலாம் ரொம்ப ரொம்ப கேவலமானது. வாழுன்ற நான் என்னடா உங்க அசிங்கன்ற வாழ? ஆமாம், அசிங்கத்தை தெரிஞ்சுட்டு வாழ்றது தான் புனிதமானதே. ஆமாம், இப்படிலாம் டான்ஸ் ஆடுவான்னு தெரிஞ்சுன்னு வாழு. அது எவ்வளோ டான்ஸ் ஆனா நீ என்ன பண்ண, நீ உன் நேர்மையில் இருன்ற. நான் கொடுக்கறதெல்லாம் கொடுப்பேன், நான் பேசுறதெல்லாம் பேசுவேன், நான் செய்யறதெல்லாம் செய்வேன். நீ எப்படி தான் என்ன அது உன் பிரச்சனை. ஒரு நாய்க்கு சோறு போட மாட்டேன், அவ்வளோதான். அம்மாவை வந்துட்டா இருந்துன்னு போட்டோம், அவளுக்கு நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன், நான் திருப்தி ஆகிறேன். எனக்கு நான் யாருக்கும் ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாருக்கு? எனக்கு. அவங்க நல்லா இருக்கணும் நல்லா இல்லைன்னா அது அவங்க பிரச்சனை. நான் நல்லா இருக்க தான் நினச்சேன். அவள் கெட்டு போனால் யார் பிரச்சனை? அது அவ பிரச்சனை. புள்ள நல்லா இருக்க தான் நான் நினச்சேன், கெட்டு போனால் யார் பிரச்சனை? எவ்வளோ தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அந்த அன்பை நல்லா புரிஞ்சு நான் ஒருத்தன் அதை பேசியும் வச்சுக்கிறான். தேக்கமலை சொல்கிறேன், அன்பு பேசி வச்சுக்கிறான். நீங்கள் புள்ளையே நினச்சிக்கிறீங்க, நீங்கள் உங்கள் அப்படியே நினைக்கிறீங்க, அது போய் தூக்கு பண்ணி செத்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். ஆனால் நந்து போனான்னு தெரில, அவனுக்கு தான் தெரியும். அதையும் சொல்லிட்டான், என்ன நந்து போனா என்னன்னு தெரியல, ஐயா சொன்னார், ஐயா பேசுனது பேசிட்டேன், அதையும் வர நான் ஒன்றும் பண்ண முடியாது, Disclaimer போட்டு பேசுகிற மாதிரி பேசிட்டான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? மனிதன் என்றால் இப்படி தான் இருப்பான், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியே மாறுவான் தான். யாரை பார்த்தாலும் காலில் விழுனா குழந்தை காலில் விழுவாங்களா என்ன, புள்ள காலில் விழுவாங்களா என்ன? எல்லா காலையும் விழுவண்ணே, ஏன் உன் புள்ள காலில் விழுன்னா என்ன பண்ண முடியும்? ஏடா கூடமாக கேட்குதுன்னு ஒருத்தர் இருப்பான். அப்படி தானே? நீ மாட்டு எலும்பெல்லாம் சாப்பிடுவேன்னு சொன்னி, இப்பயும் சாப்பிட மாட்டேன்ற. டேய், வயிறு புல்லாயிட்டு இருக்குது, இப்போ சாப்பிட முடியாது. இல்லை ஊசி நாத்தம் வச்சு போயிட்டு இருக்குது, மாட்டு வெட்டி செத்து போய் 6 மாதம் போய் எடுத்து வந்து குத்தினா சாப்பிடுவாங்களா என்ன? இல்லை வயலுக்கு இருக்கிற எலும்பு பொறிக்கணும் வந்து இது சாப்பிடு நீ சாப்பிடுவேன்னு கேட்டால் நியாயமா இது? எனக்குன்னு ஒரு தகுதி இது இல்லை, யார் இஷ்டம் இது? அப்போ அப்படி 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 சொன்னேன், அப்படி சொன்னால் அதே மாதிரியா இருக்க முடியும்? எப்போவுமே நாம போட்டுனா இருக்க முடியும்? அப்போ மனிதன் இப்படி தான் இருப்பான், சந்தர்ப்பத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பான், மாறத்தான் செய்வான். 2 கரண்டி தான் சாப்பிடணும்னு ரூல்ஸ் கிடையாது, அப்படி தானே? குழம்பு கொஞ்சம் நல்லா இருந்தா, ஆமாம், சில பேர் 2 தோசை தான் சாப்பிடணுவான். ஆமாம், அப்படி கிடையாது. அவர் 2 தோசை எப்படி சுடுவான்னா மெலிசு மெலிசாக சுடுவா, சின்னதாக, ஏன்னா மாவு கம்மியாக இருக்கும். இருந்தாலும் 2 தோசை தான் சாப்பிடுவான்னு மாவு நிறைய இருந்தானாக்கா நிறைய சாப்பிடணும்னு நினைக்கிறோம், என்ன பண்ணுவா? அந்த தோசை கடாய் ஒழிஞ்சு வெளியே வர அளவுக்கு ஊற்றி சுட்டு கொடுத்துருப்பா, 2 தோசை தாங்க அப்படின்னுவா. நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறவோ, கம்மியாக கொடுக்கணும்னு நினைக்கிறோம் என்ன பண்ணுவா? அப்பளம் சுட்டுட்டு 2 தோசைன்னுவா.
மேட்ரு எங்கே? இப்போ நீ 2 தோசை இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஆளுகிட்ட போய் 2 தோசைன்னு சொல்லலாமா? சின்னதாக தரவுக்கிட்ட 10 தோசை, பெருசாக தரவுக்கிட்ட ஒரு தோசையே போதும். ஹோட்டலில் போய் மசாலா தோசை எத்தனை வாங்கி சாப்பிட்ட? வீட்டில் யார் 2 சாப்பிட்ட 3 சாப்பிட்ட? வீட்லேயும் ஒன்று தானே சாப்பிட்ருக்குண்ணா. அவன் மசாலா தோசைன்ட்டு எவ்வளோ பீஸ் தட்டு தரான்? தட்டு நிறைஞ்சி மச்சி வர எதுவும் தரான். அப்படி தானே? அதனால் ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் வச்சுருந்தேன் வாழ முடியாது. அப்படிலாம் இலக்கணம் வச்சுன்னா நீயே உன்னை சிறைப்பத்திட்ட வாழ முடியாது. ஒழுக்கமாக இரு, தப்பு கிடையாது. ஆனால் இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி தான் ஆகணும். அப்படியெல்லாம் இருக்க முடியாது. முதுகு தண்டை ஸ்ட்ரெயிட்டெல்லாம் வச்சுல, நமக்கு வளையிற மாதிரி தான் வச்சுக்கிறாரு. நிறைய ஜாயிண்ட் வச்சு என்ன பண்ணிடுறாரு கடவுளை. இன்னும் என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாரு. தொடை எலும்பு மாதிரி முதுகு எலும்பு இருந்தால் என்ன ஆயிருப்ப நீ? இப்படியே தான் இருப்ப. ரோபோ கண்டுபிடிக்கிறவன் என்ன பண்ணான்? முதுகெலும்பு வளையிற மாதிரி பண்ணோம். ரோபோலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போகும். ஏன்னா அந்த முதுகெலும்பு வளையில கடவுளுக்கும் ரோபோ செய்கிறவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு கால் நம்ம வீடியோ பார்த்துட்டு ரோபோ செய்கிறவன் என்ன பண்ணலாம், என்ன போயிட்டு ஜாயின்ட்ஸ் நிறைய போடலாம். அப்படின்னா ஆகும். அப்புறம் மோட்டார் ஸ்கில் தான் அது பேர். அப்படியே மெதுவாக ஏந்து மெதுவாக நம்ம எப்படி ஏந்துக்கலாம்? இப்படி இறங்கி அப்படி வர இறங்கும் டான்ஸு எப்படியெல்லாம் மனுஷன் எப்படி தான் இருப்பான். மாறுவது மனம், தேறுவது குணம், தெரியாத சிறுவனா நீ, ஏற்றுக்கொண்டால் கூட்டிச் செல்வேன், என்னுடன் ஓடிவா நீ, என்னுடன். எனக்கு கூட வந்தேன்னா எங்கே போயிடுவேன்? கைலாசத்துக்கு. ஆமாம், கைலாசம்னா நீங்கள் அங்கே வேற என்ன ஈத்த கைலாசத்துக்கு போயிட்டு போகிறோம். ஆமாம், எத்தனாம் தேதியோ அட்ரஸ் சொல்ல போகிறாராமே, எத்தனை பேர் ரெடி ஆகிட்டீங்களோ தெரில. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.